அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழக அரசியல் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பவுமே சொல்ற மாதிரி தான், அண்ணன் சீமான் வருகைக்கு முன் சீமான் வருகைக்கு பின் அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறாங்க, பல பேர் பார்த்துட்டு இருக்கும்போது சொல்லியிருக்கிறாங்க, ஏங்க நாம் தமிழர் கட்சியில வந்து இப்படிலாம் வந்து தனித்தனிச்சு நின்று நீங்க என்னங்க செய்ய போறீங்க? நாம் தமிழர் கட்சினா எப்போதுமே வந்து வெளியில வந்து ஓரளவுக்கு தெரியுதுங்க, சீமானை தெரியுதுங்க. ஆனா அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்ங்கிறதெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் தெரியலங்க. நீங்க வந்து இப்படி இருக்கிறதோட யாரோடய கூட்டணி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போதாங்க உங்களை எல்லாருக்கும் தெரியும் அப்படிலாம் சொல்லி நீங்க வந்து ஒண்ணு vijay பக்கம் நீங்க கூட்டணி போயிடுங்க அப்படின்னு பேசினவங்க இருக்கிறாங்க. ஏன்னா vijayலாம் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து மக்களுக்காக நின்னவர் அப்படிங்கிற மாதிரி பேசி நம்மளை கொண்டு போய் கரைக்கணும் அப்படின்னு நினைச்சவங்க இருக்கிறாங்க. அதே போல வந்து நம்ம அண்ணன் திருமாவளவன் அண்ணன் வந்து பேசும்போது சொல்லுவாரு, ஏன் நீ தனியா நின்று என்னதான் செய்ய போற, உனக்கு இந்த கட்சியும் வேணாம் அந்த கட்சியும் வேணாம், இவர்களோட கூட்டணி வேணாம் அவர்களோட கூட்டணி வேணாம், நீ தனியா நின்று என்னதான் புடுங்க போற அப்படின்னு ஐயா கேட்பாரு நம்ம அண்ணன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மதுரையில வந்து புல்லட் ஓட்டிட்டு இருப்பாங்க. எதுக்கு ஏன் புல்லட் ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணன்கள்ட்ட கேட்டா அவங்க சொல்லுவாங்க, சாதிய கொடுமை ரொம்ப அதிகமா இருக்குங்க, வேங்க வயல்ல பிரச்சனைனா கூட வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப படுத்துறாங்கங்க அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒரு நல்ல அண்ணன் ஒரு அண்ணா இருக்கிறாருல்ல, நம்ம நண்பர் இருக்காருல்ல, அவர் பேசுவாரு. அவர் பேசுனதுக்காக என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவரையே கூட நேரடியா சொல்றாங்களா என்னங்கிறது தெரியாத அளவுக்கு, மக்களுக்கு புரியாத அளவுக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கூட பேசியிருக்கிறாங்க. இன்னுமே வந்து எனக்கு சங்கடத்தை ஏற்படுத்துற அளவுக்கு யாரும் பேசிடக்கூடாது, நாங்கள் வந்து ஃபெய்கால வச்சு நல்லா ஒட்டி வச்சிருக்கிறோம், திமுக கூட்டணி மிக வலிமையா இருக்குது, அழகா ஒட்டிக்கிட்டு இருக்குது அப்படிலாம் சொல்லி பேசியிருக்கிறாங்க. அண்ணன் மட்டும் தான் அப்படி பேசுறாங்களா அப்படின்னு பார்த்தா, அவங்க மட்டும் இல்லாம இந்த தமிழக வாழ்வு உரிமை கட்சி அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணன் நம்ம ரத்தம் அவர் ஒரு பக்கம் வந்து நம்ம கட்சியில இருந்து போனாங்கல்ல, அவர் வந்து கூப்பிடலங்கிறாங்க, இல்ல இவங்கள தான் போய் உட்காந்துக்கிட்டாங்களாம். அது போல போய் உட்காந்துக்கிட்டவங்க பல பேர் வந்து அவங்க ஒரு பக்கம். அடுத்து வந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் அவங்க அதுக்குள்ள அந்த அப்பாவுக்கும் மகனுக்கும் இந்த வாழ அது என்ன சொல்றது ஞான பழத்துக்கு வந்து சண்டை வந்துச்சு பாருங்க, அண்ணன் தம்பிக்கு, இந்த பிள்ளையாருக்கும் நம்ம தலைவர் நம்ம கடவுளை முருகனுக்கு சண்டை வந்துச்சுல, அது போல அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை. யார் தலைவர்? அவன் தமிழ்நாட்டுக்கு யார் முதலமைச்சர்னு சண்டை போட்டுட்டு உட்காந்துருக்கிறான். ஆனா தமிழர்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு வச்சுக்கங்களேன், நமக்குள்ள யார் தலைவர், நமக்கெல்லாம் யார் தலைவர், நாம யாருக்கு தலைவர், இதே போல பேசி பேசி 60 ஆண்டு காலம் விட்டாங்க. 60 ஆண்டு காலம் சுத்தமா போயிடுச்சு, மண்ணோட மண்ணா போயிடுச்சு. எல்லாம் இங்க பேசிட்டு கடைசியில இருந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு போய் அங்க போய் நின்றுகிட்டு இருக்கிறவங்க பல பேர் வந்து அண்ணனுக்கு வந்து யோசனை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பல ஐடியா மணிகள், நம்ம வந்து இந்த கவுண்டம் மணி இருப்பார்ல ஒரு படத்துல, இதுக்கு தான்டா ஊருக்கு ஊரு ஒரு ஐடியா மணி வேணும் அப்படிங்கிறது பேசுவார்ல, அது போல வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா அப்பயே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தீர்க்கதரிசியாட்டம் நின்று கேட்டாரு, சரிங்க நான் ஊழலையும் லஞ்சத்தையும் நான் ஒழிக்கணும், யாரோட போய் ஒழிக்கிறது? நான் சாதி மதங்கள் கூடவே கூடாதுன்றேன், அதுல வேற்றுமை கூடாதுன்றேன், நான் யாரோட போய் நான் நின்று சொல்றது? நான் உன் மதம் எப்படி உனக்கு உயர்ந்ததோ அதே போல அவங்கவுங்க மதம் அவங்கவுங்களுக்கு உயர்ந்தது அப்படின்னு சொல்லி நம்ம மத வேற்றுமை இல்லாம எல்லாருமே ஒண்ணுன்னு நாங்க வந்து பார்க்கணும்னு நினைக்கிறோம். யாரோட வழிபாடுகள்லையும் நாங்கள் வந்து போய் வழியை மறைக்காம அவர்கள் வழிபாடு அவர்களுக்கு, எங்களோட வழிபாடுகள் எங்களுக்கு, நம்மளோட வழிபாடுகள் நமக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். எங்களோட எல்லாத்தோட நோக்கமும் ஒரே ஒரு நோக்கம் தான், நல்லது ஒரு தேசம் படைக்கணும், புதியது ஒரு தேசம், புத்துலகமான ஒரு தேசத்தை நாங்கள் வந்து படைக்கணும். அது அந்த தேசம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நாங்கள் நிற்கிறோம் பாருங்க, தண்ணிக்கு இல்லாம வெறும் இந்த வீடியோ காட்சியில மட்டும் வந்து காட்சியில ஆட்சி நடத்தாம வெறும் காட்சியிலேயே வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்கிற அந்த எண்ணங்கள், அந்த வித அந்த ஆட்சி முறைகள்லாம் வந்து முற்றிலும் வந்து விலகணும். சைவம் வைணவம் சொல்லி ஒரு மதத்தை வந்து பேசி அதுக்கு வந்து ஒரு வக்கிரமா கொண்டு போய் சேர்த்து அது போல இருக்கிற அமைச்சர்கள்லாம் இல்லாத ஒரு அமைச்சரை வந்து நம்ம உண்டு பண்ணணும். ஒரு நகைச்சுவையா பேசுறோம்னு நினச்சிக்கிட்டு ஒரு என்ன சொல்றது ரொம்ப கேவலமா பேசுற அது போல இல்லாதத ஒரு ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் வந்து கொடுக்கணும். உண்மையிலேயே மக்கள் மீதும் மண்ணின் மீதும் அக்கறை உள்ளதா இருக்கணும். குடிக்க தண்ணி, படிக்க பள்ளிக்கூடம், நடக்க நல்ல சாலை, சுவாசிக்க நல்ல காற்று, நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, இது இருக்கிற ஒரு தேசத்தை படைக்கணும். ஏற்கனவே எங்கள் தலைவர் கனவு கண்ட தேசம் அப்படிதான் இருந்துச்சு, அவர் வச்சு செஞ்சு காட்டிட்டாரு, அதை வந்து நாங்களும் செய்யணும் அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கனவோட நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை செதுக்கிட்டு இருக்கிறாரு ஒரு நாள் வச்சு. ஆனா இந்த vijay, இந்த நேற்று கூட ஒரு இதுல போட்டிருந்தாங்க, vijay வந்து விஜயோட ரசிகர்கள் நேரா வந்து அந்த இவங்க அஜித்தோட படத்துக்கு போய் என்னமோ எல்லை பிரச்சனை வந்தாப்புல தியேட்டருக்குள்ள வந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. அடிச்சுக்கிட்டு அந்த பாலாபிஷேகத்தெல்லாம் எடுத்து கொட்டி பாலை கொட்டி கடவுளே அஜித்தேன்னு ஒரு குரூப்பு. அடுத்து வந்து அஜித்து வந்தாலே போதுங்க, அதெல்லாம் வந்து தன்னால படம் ஓடிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து நாங்க தாங்க எல்லாமே செஞ்சிருக்கிறோம், நம்ம தமிழ்நாட்டுல வந்து டிவிக்கே தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பு. இந்த ரசிக குஞ்சுகள்ல இருந்தெல்லாம் மீட்டு எடுத்து நல்ல ஒரு தேசத்தை வந்து படைக்கணும். தமிழ் தேசம் எப்படி இருக்கணும் அப்படின்னா எல்லாராலையும் வாழ்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு தேசமா இருக்கணும். ஆனா ஆளக்கூடியவர்கள் தமிழர்களா தான் இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு புரிதல் வரணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் 16 ஆண்டுகளா, அவர் வந்து 30 ஆண்டுகளா வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. கிடைச்ச மேடைகள்லாம் போய் நின்னா அந்த மேடைகள் நின்று இதே வேலையை தான் செஞ்சாங்க. இல்ல என்ன நமக்கு ஒண்ணு இருக்குன்னா, அண்ணன் நினைச்ச கூட நமக்கு வந்து சில சமயம் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நானும் வந்து தீக்கா இவர்கள் கூட எல்லாம் சுத்தின காலங்கள்லாம் உண்டு. ஆனா தீக்கான்னா அதுக்குள்ளே போய் நம்ம சுத்தல. ஆனா அந்த ஐயா ஐயான்னு சொல்லி அந்த புத்தகங்கள்லாம் வச்சு சுத்தின காலங்கள் உண்டு. எங்க கண்ணையும் திறந்த பெரியார் தான் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி நாங்களும் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா உண்மையிலே எங்க கண்ணை வந்து உண்மையா திறந்தது யார் தெரியுமா? எங்க மூத்தவர் தான். யார்? எங்க அண்ணன் தான்.
அதை வந்து புரிஞ்சுக்காம பல பேர் இன்னைக்கு வந்து இதுல போய் நீ கூட்டணி அதுல போய் கூட்டணி அப்படின்னு சொன்னது ஒண்ணு. ஆனா இதே அந்த பெரியார் திராவிட கழகம், இந்த என்னமோ அந்த அந்த கழகம் இந்த கழகம், அந்த திராவிட கழகம், இது எல்லாத்துலயுமே வந்து அண்ணன் சீமான் அவர்களும் பேசியிருக்கிறாங்க. அங்க அண்ணன் சீமான் பேசும்போது அதுலயும் அங்கேயும் ஒரு தமிழர் அறம் இருந்தது, ஒரு நீதி இருந்தது, ஒரு நியாயம் இருந்தது, யாரும் முகம் சுளிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு பேச்சு இருந்தது, ஒரு ஆற்றல் இருந்தது, எல்லாரையும் சிந்திக்க வைக்கக்கூடிய பேச்சுக்கள் தான் அங்கேயும் இருந்தது. ஆனா ஒரு காலத்துல இவங்க எப்படி பேசியிருக்காங்கிறது நேற்று ஐயா பொன்முடி அவர்கள் சொன்னாங்க பாருங்க, அதுல தெரியுது பாருங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி ஒரு 30 லட்சம் ஓட்டு, ஒரு 35 லட்சம் ஓட்டு, ஒரு 50 லட்சம் ஓட்டு, ஒரு 60 லட்சம் ஓட்டு வாங்குற அளவுக்கு நாங்க வந்து வரணும், இல்லை வளர்ந்துகிட்டு இருக்கிறோம், இல்லை 1 கோடி ஓட்டுக்கு வந்து நாங்க வந்து இலக்கை வச்சு நாங்க போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நாங்க கொண்டு போய் கட்சியை எப்படி போய் சேர்த்துருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரத்த தானம் பண்ணியிருக்கோங்க, மரம் நட்டுருக்கோம், மக்களுக்கான ஒவ்வொரு பிரச்சனைகளும் நாங்கள் நின்று இருக்கிறோம். சல்லிக்கட்டு பிரச்சனை வந்தப்ப சல்லிக்கட்டு பிரச்சனைக்கு அவங்கவுங்க கூட்டம் போட்டு அந்த கூட்டத்துல போய் உட்கார்ந்து இருந்த காலங்கள்ல முதல் முதல்ல ஒரு அரசியல் கட்சியின் தலைவன் அந்த தடையை மீறி அந்த சல்லிக்கட்டை நடத்தி காட்டியது மார்த்தட்டி சொல்றேன், நம்ம அண்ணன் என் அண்ணன் சீமான் தான். மதுரையில அதை வந்து நடத்தி காட்டினாரு. அதுக்கு சாட்சி வந்து நியூஸ் 7 தொலைக்காட்சியே இருக்குது. அவங்க எடுத்து அதை ஒளிபரப்பும் பண்ணாங்க. இது போல வந்து நாங்க பல விஷயங்களை வந்து நாங்க வந்து மண்ணில் நின்று பண்ணியிருக்கிறோம். இது வந்து இஸ்லாமியர்களுக்கே வந்து ரொம்ப ஆதரவா நிற்கிறப்ப திமுக வந்து அந்த ஒரு வேஷங்கள் போட்டுக்கிட்டு ஒரு கோஷங்கள் போட்டு நிக்குது. அதை நம்பி ஒரு நம்பியா இல்லை நம்புற மாதிரியா தெரியாம சில கட்சிகள், இந்த எஸ்டிபிஐ மாதிரி கட்சிகள் அங்க போய் நிக்குது. ஆனா உண்மையிலேயே வந்து இந்த மண்ணுக்காக மக்களுக்காக அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் இந்த மக்களோட நின்றுகிட்டு இருக்குது. அந்த மேடைகள்ல நாங்களும் அண்ணனும் பேசியிருக்கிறாங்க. எங்களை மாதிரி பிள்ளைகள் வந்து சில இடங்கள் வாய்ப்பு கிடைக்கிற இடங்கள்ல நாங்களும் அந்த கருத்துக்களை வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். ஆனால் யாருமே வந்து பெண்களை வந்து இழிவுபடுத்தியோ மகளிர்களை இழிவுபடுத்தியோ இங்க சமூகத்துக்கு மத்தியில வந்து ஒரு ஒரு கலவரத்தை உண்டு பண்ற மாதிரியோ நாங்கள் யாரும் பேசினது கிடையாது. ஏன்னா எங்களோட மரபானது அது மாறாது. நாங்கள் எந்த தலைவனை பார்த்து வந்தோமோ அந்த தலைவன் மாதிரி அண்ணன் சீமானின் வழியில நாங்கள் நின்றுட்டு இருக்கிறோம். இப்போ எங்களோட கட்சி நாம் தமிழர் கட்சி இத்தனை ஓட்டு வாங்கியிருக்குது, இத்தனை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்குது, மாநிலத்துல அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருக்குது. அந்த கட்சி வந்து இன்னைக்கு வந்து பயணிச்சு எப்படி கொண்டு போய் சேர்ந்துச்சு எல்லா மக்கள்கிட்டையும் அப்படின்னு சொல்லி போய் எல்லாரும் கேட்டாங்கன்னா நம்ம சொல்லலாம், இப்பெல்லாம் பண்ணோங்க, இந்த பணம் இதெல்லாம் நட்டமுங்க, எங்களை பார்த்து தாங்க இந்த திமுக அண்ணா திமுக கூட இன்னும் அதெல்லாம் செய்யல போல இருக்கு, திமுகவெல்லாம் அந்த ஒவ்வொரு அணி வச்சாங்கங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மணல் கடத்தல் நடந்துகிட்டே இருக்கும், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் பாசறைன்னு நாங்கள் வச்சவங்கிறதுனால அவங்கள அதை பாதுகாக்கிறோம்னு சொல்லி ஒரு அமைப்பு என்னமோ ஒரு பேர் வச்சாங்க. இப்போ வந்து நம்ம பாசறைன்னு பேர் வைக்கிறோம்னா அவங்க வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்னமோ சொல்லி ஒன்று வச்சாங்க. நம்ம ஒரு பேர் வச்சிருந்தோம்னா அதே அப்படியே அப்படியே வந்து காப்பி பேஸ்ட் வச்சு அவங்க ஒன்று வச்சாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் வச்சுட்டு இருந்தாலும் கூட அவங்களோட நோக்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அதிமுக நேரடியா வந்து பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு கூட்டணி வச்சிருக்குது. ஆனா திமுக அவர்கள் இப்போ வந்து ஒரு பரந்த ஒரு விமான நிலையம் கேட்கறாங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவங்க வந்து நிலத்தை எடுத்து கொடுத்துருவாங்க. அப்ப அதிமுக இந்த இடத்துல நிலத்தை எடுத்து கொடுக்குற இடத்துல அவங்க இல்லை. ஆனா திமுக வந்து தொடர்ந்து இந்த வேலைகளை வந்து மத்தியில எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் அந்த கட்சிக்கான வேலைகளை இந்த திமுக வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி இல்லை, ஆனா பாரதிய ஜனதா என்னென்னலாம் நினைக்குதோ அது அத்தனையும் வந்து இவங்க செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பல விஷயங்கள் நீங்க வந்து புதிய கல்விக் கொள்கை திட்டமா இருக்கலாம், அது போல பல விஷயங்கள். இப்போ நம்ம நண்பர் கூட வந்து இதுக்கு முன்னாடி வீடியோல நம்ம போட்டிருப்போம், கம்பம் சாதி பேசியிருப்பாப்புல இந்திய தேசிய கட்சியிலிருந்து, அதை வேணா எடுத்து பாருங்க. இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதா அப்படிங்கிறத தமிழக அரசு எப்படி கையாளணும் அப்படிங்கிறத அவரோட குரல்லே நம்ம எடுத்து வச்சோம். அவரு அதை வந்து எப்படி வந்து சொல்லியிருக்கணும், இது வந்து திமுக எப்படி வந்து வேஷம் போடுது அப்படிங்கிறத அவரே வந்து எடுத்து சொன்னாரு. எதுக்கு அவரே அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, அவர் வந்து உண்மையிலேயே அண்ணன் தடா ரஹீமோட வழிகாட்டுதல்ல மிக தெளிவா வந்து ஒரு இஸ்லாமிய மதத்துக்கு உண்டான அந்த மக்களுக்கு உண்டான தமிழ் சொந்தங்களுக்கு உண்டான வேலையை அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து பழனி பாபாவோட வழிகாட்டுதல்ல வந்த வழி வழியா வந்த ஒரு வீர தமிழ் பிள்ளைகள் அவர்கள். அவங்க வந்து ரொம்ப தெளிவா வந்து அண்ணன் சீமான் கூட நிக்கிறாங்க. இது போல பலரும் அந்த அண்ணன் சீமான் கூட நிக்கிறாங்க. ஆனா இவங்க வந்து இப்ப நம்ம கட்சி கட்டணும்னா சொல்றோம், நாங்க இவ்வளவு தியாகம் பண்ணோம் பானே. ஆனா இவங்க சொல்றாங்க நாங்களும் ஒரு காலத்தில் கட்சி கட்டணும். யாரு, நம்ம ஐயா பொன்முடி அவர்கள் நேரா போய் அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, இது பெரியார் திராவிட கழகத்துல பேசும்போது அவர்களும் கட்சியெல்லாம் நல்லா இப்பதான் கட்டியிருக்கிறாங்களாம் திமுக. சாயங்கால நேரத்துல போவாங்களாம், பட்டிமன்றம் நடக்குமா, என்ன பட்டிமன்றம், நின்னுகிட்டா இல்ல படுத்துக்கிட்டா, சைவமா இல்ல வைணவமா அப்படின்னு சொல்லி வந்து பட்டிமன்றம் நடத்துவாங்களாம். இப்படிலாம் வந்து பட்டிமன்றம் நடத்தி இந்த கட்சி கொண்டு போய் சேர்த்திருக்காங்கன்னா அன்னைக்கே சீமானும் சீமானின் தம்பிகளும் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் வேரடி மண்ணோட திமுக எடுத்து பிடிங்க விட்டஞ்சிருப்போம். அதனாலதானே என்னமோ தெரியல அவர்களுக்கு மக்களின் வழி வந்து இன்னைக்கும் தெரியல. நக்கல், நையாண்டி, ஓசி பஸ்ஸு அப்படி போட்டு கிளி கிளி கிழிச்சிட்டீங்க, இது போல பல வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதே மற்றொரு திமுகவா தான் அவர் ஏற்கனவே தெரிஞ்சு சொன்னாரா இல்ல தெரியாம சொன்னாரான்னு தெரியாது. vijay அவர்கள் அவர் சொன்னார் பாருங்க, திமுகவா அதை டிஎம்கேவா டிவிகேவா தான் நம்ம இருக்கும்னு சொன்னார்ல, உண்மைதான். இதே நடிப்பு அங்கேயும் இருக்கு. அங்கேயும் இவங்க என்ன செய்யறாங்களோ அதே வேலை அங்கேயும் இருக்கு. இவர்களுக்கும் கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, அவங்களுக்கும் கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. அப்ப பார்த்தா உண்மையிலேயே டிவிகேவா டிஎம்கேவா அப்படிங்கிறதெல்லாம் தூக்கி விட்டுஞ்சிட்டு அண்ணன் சீமானின் நாம் தமிழர் கட்சி என்டிகே தான் உங்க கூட இருக்குது, நமது கட்சி நாம் தமிழர் கட்சி உங்க கூட இருக்குதுங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கங்க. நம்ம மக்கள்கிட்ட போய் நல்ல வழியில கொண்டு போய் நம்ம வந்து கட்சி சேர்ப்போம். நாளைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் வகுப்பு வாரிய சட்டத்துக்கு எதிர்த்து இங்க வந்தா திரும்ப பெறு அப்படின்னு சொல்லி கண்டன ஆர்ப்பாட்டம் எல்லா ஊர்லயும் நடக்குது. எல்லாரும் போய் வந்து பெருந்திரளா கலந்துக்குவோம். அவர்கள் கொண்ட மார்க்கம் வேறே தவிர, ஆனா அவர்கள் நமது சகோதரர்கள், நம் உறவினர்கள்.
எல்லா இஸ்லாமியர்களும், உலகில் வாழ எல்லா இஸ்லாமியர்களும், எல்லா தமிழ் வழி இஸ்லாமியர்களும் எங்க சொத்து, நமது சொத்து, நாம் தமிழ் சொத்துங்கிறத வெளியில காட்டுவோம். அதுக்கு உண்டான வேலைகள் நம்ம வந்து தெளிவா பண்ணுவோம். இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் புரிஞ்சுக்கங்க, நீங்களும் வந்து அண்ணன் சீமான் கூட வாங்க, கரம் கோருங்க. இவர்கள் எல்லாரையும் பார்த்துட்டீங்க. இப்போ வந்து நம்ம போய் யாரோடையோ ஒருத்தவங்க நம்ம கூட்டணி நம்ம வந்து நின்று இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அண்ணன் சீமான் வந்து எங்கேயா போய் நின்று இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும் இவரோட அவர் கூட்டணிங்கிறாங்க, அவரோட இவர் கூட்டணிங்கிறாங்க, எந்த இடத்துல யார் நிக்கிறாங்கன்னே தெரியாத ஒரு நிலைமையில இருக்கு பாருங்க. இப்பெல்லாம் நிக்காம சரியா வந்து வழிகாட்டணுங்கிறது தான் அண்ணன் சீமான் அவர்கள் நம்ம வந்து வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. அண்ணன் சீமானின் கரத்தை வந்து நாங்கள் வந்து வலிமையா வலுப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் பார்த்துட்டு இருக்க நீங்களும் வலுப்படுத்தணும், எப்பவும் வந்து கூடவே இருக்கணும். 2026 புதியது ஒரு தேசத்தை நம்ம படைக்கிற தயாராகும். எப்பவும் சொல்றதான் இப்பவும் சொல்றேன், தம்பிகள் பதறாம இருங்க, சதறாம இருங்க. அவங்க அதை சொல்றாங்க, இவங்க இதை சொல்றாங்க, நம்ம சாதி பெருசு மதம் பெருசுன்னு நினைக்காதீங்க. எல்லாத்தோட பெருசு நம்ம இனம் பெருசு, நம்ம மண் பெருசு, நம்ம மானம் பெருசு. நம்ம மானத்தை அண்ணன் சீமான் காப்பாரு. உறுதியா நில்லுங்க, நம்ம தான் வெல்வோம், நாம தான் வென்றே தீர்வோம். நன்றி, வணக்கம்.